பாக்கியாவோட வாழ்க்கையில் 1000 பிரச்சனைகள் வந்திருக்கு. ஒவ்வொரு பிரச்சனைக்கு அப்பையும் அவங்க கூடவே இருந்த ஒரு ஆள் அப்படின்னா அது எழில். அவரை வீட்டை விட்டு வெளில அனுப்பியாச்சு. அதுக்கடுத்து ஓரளவுக்கு கூட இருந்த ஒரு ஆள் அப்படின்னு ஆரம்பத்துலேருந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து தாத்தா தான். தாத்தாவுடைய மரணமும் வந்து இப்போ நடந்தாச்சு. இப்போ வந்து அதுக்கு பிறகு இது நாள் வரைக்கும் அவர் வந்து ஒரு மாமனார் மாதிரி நடத்தாமல் உண்மையாகவே அப்பா மாதிரி நடத்தினதுக்கும் அவரும் வந்து பாசமாக இருந்ததுக்கும் சேர்த்து வச்சு தான் வந்து இவங்களுக்கு கிடைச்சது வந்து என்னென்னா அவருடைய இறுதி காரியங்களை செய்கிறதுக்கான ஒரு உரிமை. அதை செஞ்சு முடிச்சாச்சு. இப்போ வந்து வீட்டில் எல்லாரும் இடிஞ்சு உட்காந்துருக்கும் போது கொஞ்சம் கொஞ்சமாக எல்லாத்தையும் சரி பண்ண போகிறாங்க. இப்போ ஈஸ்வரி வந்து பொட்டு இல்லாமல் இருக்கும்போது பொட்டை வைங்கன்னு சொல்கிறது என்ன, இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக கனவுல அவர் வர்றது, அவர் நினைவில் இருக்கிறதெல்லாம் யோசிச்சு யோசிச்சு அழ, அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே ஒரு பக்கம் நடந்து முடிய போகுது. அதுக்கு பிறகு தான் இப்போ ரியலாக திருப்பி வந்து பிரச்சனைகள் ஆரம்பிக்க போகுது. அதில் முக்கியமான பிரச்சனை என்ன அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, இப்போ கோபி பழி வாங்கணும் அப்படிங்கிற முடிவுக்கு வந்துட்டார். இன்றைக்கி சொல்கிறது எல்லாமே அவர் அதுதான் சொல்கிறார். அந்த பாக்கியாவுக்கு அந்த உரிமை கிடச்சிருச்சு. அந்த பாக்கியா எல்லாத்தையும் ஏமாற்றி எனக்கும் அந்த குடும்பத்துக்கும் இருந்த உறவை ஃபுல்லாக அழிச்சிட்டா. யாருமே எனக்காக பேசுறது கூட தயாராக இல்லை. அந்த வீட்டில் எல்லாருமே வந்து பாக்கியாவோட சொல்லுக்கு கட்டுப்பட்டு இருந்த மாதிரியும் பாக்கியா தான் செய்யணும்னு நினைக்கிறாங்கங்கிற அளவுக்கு ஆயிட்டாங்க. அப்போ இதை வந்து நான் விடமாட்டேன். நான் எப்படி எல்லாரையும் இழந்து கஷ்டப்படணும் அதே மாதிரி பாக்கியா கஷ்டப்படணும் அப்படின்னா முதல்ல பாக்கியாவுக்கு இருக்கிற தொழிலை வந்து அழிக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணுறாங்க. ஸோ அப்போ அதுக்கு தான் வந்து எழிலுடைய ஃப்ரெண்டோட அப்பா தான் அந்த கடையை வச்சிருக்காருன்னா, ஒரு ஹோட்டல் வச்சிருக்காருன்னா அவர் பேர் ஏற்கனவே பார்த்தாங்கல்ல, சிறகடிக்காசை ஸ்ருதியோட அப்பா அவர் தான். அவரை வந்து பார்த்து அவரை திருப்பி பேசி, நான் வந்து என் ஹோட்டலை எக்ஸ்பேண்ட் பண்ணுறேன், அதுக்கு வந்து நீங்கள் உங்கள் ஹோட்டலில் இருக்க இடத்த கொடுங்க, நம்ம பார்ட்னர் ஆயிடலாம், பாதிக்கு பாதி, வெறும் வாடகை மட்டும் இல்லை, நீங்கள் நானும் பார்ட்னர்ஸ் மாதிரி ஆகிட்டு நம்ம வேலையை செய்யலாம். எனக்கு இப்போ தொழிலில் அனுபவம் இருக்குது, நல்ல ஷெஃப் இருக்காங்க, எல்லாம் இருக்காங்க, அப்படி இப்படின்னு வசனங்கள்லாம் பேசி அவரை வந்து இவர் பக்கமாக இழுக்க ட்ரை பண்ணுறது. அந்த சமயத்தில் பாக்கியா இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக இத்தனை நாள் ஹோட்டலுக்குலாம் லீவை விட்டு எல்லாம் முடிச்சு திருப்பி போய் ஆரம்பித்து மெதுவாக தொழிலை ஆரம்பிக்கலாம்னு நினைக்கும் போது அந்த இடி அவங்க தலையில விழுந்து இப்போ என்ன செய்யறதுன்னு தெரியாமல் இருக்க கொஞ்சம் கொஞ்சமாக தான் இதுக்கு பின்னாடி வந்து கோபி இருக்காரு தெரிய வர. அப்போ மற்றவங்கெல்லாம் பேசினா கூட அதெல்லாம் நான் கெஞ்சினேன், கதறினேன், முட்டி போட்டெல்லாம் அழுதேன், அப்போ யாராச்சும் கண்டுக்கிட்டீங்களா? எங்கள் அப்பாவுக்கு வந்து இது இறுதி காரியத்தெல்லாம் வந்து அவதானே பண்ணணும், நீங்கள் இதுக்கு நான் என்ன பண்ண முடியும், இது பிஸ்னஸ் டீல் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ திருப்பி பாக்கியாவுடைய பொழப்பில் அடிக்கிறது அப்படிங்கிற வேலையை கோபி செய்கிறதுக்கான வாய்ப்புகள் ஜாஸ்தி. அவர் திருந்துறதுக்கான வாய்ப்புகள்லாம் கிடையாது. அவர் நாளாக நாளாக அவர் செய்த தவறுகளை ஒத்துக்காமல் வில்லத்தனங்கள் தான் பண்ணிருக்க போறாருங்கிறது நமக்கு தெள்ள தெளிவாகவே தெரியுது. இது வந்து ஈஸ்வரிக்கும் மிகப்பெரிய ஷாக்காக இருக்க போது, ஒவ்வொருத்தங்களுக்கும் பெரிய ஷாக்காக இருக்க போது. அதையெல்லாம் தாண்டி இப்போ எப்படி பாக்கியா வெளில வர போகிறாங்க, அந்த ஓனர் வந்து வெளில போமா உள்ள போறியா இல்லையா அப்படின்னு கேட்டு மிரட்டும் பொழுது பழனிசாமியோட உதவி தான் தேவைப்பட போதாங்கிறத பார்க்கணும். இதுக்கு நடுவில் பழனிசாமி அண்ட் பாக்கியாவுடைய திருமணம் வேற சில பல காட்சிகள் நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்க மாதிரி தெரியுது. அதெல்லாம் பற்றி உங்கள் கருத்து என்னங்கிறத சொல்லுங்கள். Thank you.